உதகையில் பேக்கிங் பிளாஸ்டிக் கவர்களுக்கு அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையை கண்டித்து வரும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டத்திற்கு வணிகர் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. நீலகிரி மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பின் ஆலோசனை கூட்டம் உதகை அருகே உள்ள ஃபிங்கர் போஸ்டில் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேக்கிங் பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்துவோருக்கு கடும் அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இதனை கண்டித்து வரும் மார்ச் முதல் வாரத்தில் மாவட்டம் முழுவதும் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டது.
நீலகிரியின் இரண்டு பிரதான பிரச்சனைகளாக பிளாஸ்டிக் பிரச்சனையும் உதகை நகராட்சி மார்க்கெட் பிரச்சனையும் கையில் எடுத்து வருகின்ற நான்காம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் உதகைக்கு வருகை தர இருக்கிறார்கள். அவருடன் கலந்து ஆலோசித்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிக்கின்றோம். அதுவும் ஒரு கடையடைப்பு போராட்டமாக அது இருக்கும். காலவரையற்ற கடையடைப்பு போராட்டமாகவும் இருக்கும். அதற்கும் இந்த அரசும் நிர்வாகமும் செவிசாய்க்கவில்லை என்றால் அதற்கு அடுத்த கட்டமாக அதைவிட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மாநில தலைவர் அவரோட அனுமதியோடு நீலகிரி மாவட்டத்தில் நடத்துவோம் என இந்த கூட்டத்திலே முடிவு எடுத்திருக்கின்றோம்.
உதகை மார்க்கெட்டில் முதல் கட்டமாக நூற்றி எண்பத்தி இரண்டு புதிய கடைகளை கட்டிய பின் அடுத்த கடைகளை காலி செய்து கட்டுமான பணிகளை தொடங்கவும் கூட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.